ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்க்லிகன் செனாட் இந்திய பேராயத்தின் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை வடபழனி விஜயராகவபுரத்தில் ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்க்லிகன் செனாட் இந்திய பேராயத்தின் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு பிரதம பேராயர் டாக்டர் ஜெயசிங் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஏ.எஸ்.எம்.டி பேராயத்தின் சென்னை மண்டல தலைவர் பேராயர் கேபா, மாநில துணை செயலாளர் பேராயர் தாமஸ் பால், சென்னை மண்டல துணை செயலாளர் பேராயர் பால் ரவி, சென்னை மண்டல துணைத் தலைவர் பேராயர் இஸ்ரவேல் கார்த்திக், பொருளாளர் கேனன் ஜேம்ஸ், சட்ட ஆலோசகர் ஆயர் குருமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர்.
ஆமென். ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிக்கன் செனாட் வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பக்ர பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனாலே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி.
என்ன காரணத்தினால நீங்க பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறீங்க? எதுக்காக பிஜேபிக்கு உங்க ஆதரவு ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
இல்லை, எதுக்காக பிஜேபி என்ற எதுக்காக ஆதரவுன்றதை விட நான் உங்களோட ஐந்து ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவரை எங்களுடைய பேராயத்தினுடைய வளர்ச்சியில் எந்த இதுலையும் குறைவுகள் கிடையாது. எங்களால் எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இடர்பாடுகள் கிடையாது. ஊழியத்தை பொறுத்தவரையும் நெருக்கடிகள் கிடையாது. அதனால் மீண்டும் இந்த பாரத பிரதமர் வருவதற்கான வழிவாசல் அதிகமாக இருக்கும் என்ற கருத்துப்பனை கருதியோ மீண்டும் இவரே வந்தால் இன்னும் அதிக அளவு எங்கள் ஊழியத்தை ஆண்டவருடைய செய்தியை எடுத்து சொல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இப்ப இந்து தேசமா மாற்றத்துக்காக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க.
அஹ் கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க. ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு இந்த பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கப்புறம் இப்ப ராமர் கோயில் கட்டின இதுல இருந்து எல்லாமே வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்ல, எங்களுக்கு எந்த ஒரு சர்ச்சைக்குரியான விஷயமும் எங்களுக்கு இல்லை. கிறிஸ்தவர்கள் என்பதுக்கு கிடையாது. நீங்கள் இன்னும் நல்லா வலியுறுத்தி சொல்ல வந்து இந்து ஆகும் இந்து ஆகும் என்கின்ற வார்த்தை தான் இருக்கிறது.
எங்கேயும் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்றீங்க தமிழ்நாட்டுல.
எங்களுடைய பேராயத்தை உட்பட்ட திருச்சபைக்கு அச்சுறுத்தல் கிடையாது.
உங்க பேராயத்துக்கு தனிப்பட்ட முறை சொல்றீங்க.
இல்ல, அவங்க வந்து படிப்படியா.
ம்
பொதுவா வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்புகள் நிறைய இருக்கு. எல்லாருமே வந்து கிறிஸ்துவத்தை ப- தான் தழுவி பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் தனியா நீங்க வந்து சுயநலத்தோடு தானே அது சொல்றீங்க.
இல்லை இல்லை, சுயநலம் இல்லை. எல்லாருமே அது பொதுநலமாக கருதி செயல்பட்டால் கிறிஸ்தவனுக்கு வெளிப்பட்டிருக்கும். இன்னைக்கு
சென்னிமலையில, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில ஒரு மூணு மாசத்துக்கு முன்ன இந்து முன்னணி என்ற பேர்ல பிஜேபி வந்து தாக்குதல் நடத்தி, ஒரு வயசானவர் அவர் தாக்குதல் நடத்தி அவரை வந்து அடிச்சு அஹ் துன்புறுத்துனாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்து தாக்குனாங்க. ஆனா அதுக்கான இதை இது வரைக்குமே வந்து பிஜேபியோ இந்து முன்னணியோ யாருமே எதுவுமே ஒரு ம- ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ஆனா அதுக்கு பின்னாடி அந்த ஊர்ல போயிட்டு நூத்துக்கணக்கான பேர் போய் ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டு அந்த சென்னிமலையில அந்த சர்ச்சி இருக்கிற அந்த சரௌண்டிங்ல பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துக்காக போன சட்ட ஒழுங்கெல்லாம் கெட்டது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு நல்லா தெரியும், சென்னை மலை ஈரோடு மாவட்டத்தில் நடந்த விஷயத்தை ஊடகத்தாக இருக்கிற உங்களுக்கு தான் தவறுதலாக வந்திருக்கு. அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு மனைக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது, மதத்துக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது கிடையாது. சென்னிமலை நான் நேராக சென்றிருக்கேன். ஈரோடு மாவட்டத்தில் எங்களுடைய பேராயர் ஜோஸ்வா ஐயா இருக்கிறாரு. அவரை நேரில் சந்தித்தோம், அதை பற்றி விசாரித்தோம். அவர் அதுக்காக போராடின என்னோட விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி ஆலோசிக்கும் போது அவர் சொன்னார், ஐயா இது வந்து மனையாக வந்தது, அங்கே இருக்க குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்காக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு இதை முன்னெடுத்து இதுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு அவங்க யார் துன்புறுத்தினார்களோ அவர் மேல் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கு நிலுவையில் உள்ளது.
ஐயா, இப்ப நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து இடிச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சு சர்ச்செல்லாம் எரிக்க வச்சாங்க.
நார்த் இந்தியாவில் எந்த மாநிலம்?
நாக்பூர்.
நாக்பூர். நாக்பூரில் எந்த ஸ்தாபனம்? ஏன்னா நான் ஏன் நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுறது ஒன்றும் ஸ்தாபனம் என்பது பல இருக்குது. நீங்கள் தடி எடுத்தவன் எல்லாமே தண்டல்காரனாக இருக்கிறான், பைபிள் எடுத்தவன் எல்லாமே நாளை காலையில் போய் நின்னவொன்னு பேசிட முடியாது.
இல்ல, இயேசுவை கும்பிடுறாங்க அப்படின்னு.
எனக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இயேசுவை தான் கும்பிட்றாங்க. இயேசுவை வந்து இதே இது இன்னைக்கு இங்கே இருக்கிற திராவிடமே ஒரு பொய்யான செய்தியை பரப்பணும்னா ஒரு பைபிளை கையில் வச்சிருந்தா போதும், ஒரு துண்டை போட்டால் பிஜேபின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் நாக்பூரை எல்லாம் கொடுத்து பேசும்போது சம்பந்தப்பட்ட எந்த கிறிஸ்தவ அமைப்பாது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது.
இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை அது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்று ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ செந்நீர் மலையை குறித்து ஐயா இவ்வளோ அழகாக சொல்லும்போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை. இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்கு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்றீங்க? அவர் இயேசு கும்பிட்டார், இயேசு அடித்தார், இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கலை. அங்கே எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியாக இருந்தோம் ஆரோக்கியசாமி ஆகிட்டான், அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள் அதை பரப்பக்கூடாதுன்றது தான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது. எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடில் இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோட அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் திராவிட கட்சிகள் வந்து நான் திமுக சொல்றேன், அதிமுகவோ திமுகவோ இந்த அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க தான் அவங்க ஆதரிக்கிறாங்க.
ம் சரி, கண்டிப்பாக.
ஒரு percent ninety nine point nine வச்சுங்க, அந்த பாயிண்ட் ஒன் ஜீரோ ஒன்ல வந்து நீங்க என்ன சாட்சி போறீங்க?
ம் சந்தோஷம். இப்போ சொல்கிறேன், திராவிடம் எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்ட். இருபத்தொரு வேட்பாளர் அறிவித்தார், திராவிட மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிற ஐயா.
அதான் ஐயா, அவர் சொன்னது திமுக
நான் ஒரு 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 நிமிஷம் நான் சொல்றேன்.
திமுக மட்டும் சொல்லல.
நான் திராவிடம்னு சொல்றேன், திராவிடன் மாடல் சொல்லுகிறவர் அவர் தான், எடப்பாடி சொல்லலை வாயில.
இல்ல, அவரும் வந்து திராவிட கட்சி தான், திராவிட கட்சி தான்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சொல்றேன். நான் சொல்றதை நீ ஒன்றும் கேட்கல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் முழுமையாக பதில் சொன்னாதான் அடுத்த கேள்வி உங்களால் எழுப்ப முடியும். நீங்க சொன்னீங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போறாங்க? இருபத்தோரு பேர் அறிவிச்சிட்டார் வேட்பாளர். இருபத்தோரு பேர்ல ஒரு வேட்பாளரை கிறிஸ்தவன் உங்களால சொல்ல முடியுமா? முப்பத்தி மூணு வேட்பாளர் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவா தான் வரப்போகுது, உங்களை நான் எதிரி, எனக்கு வெறும் அரை பர்சன்ட் தான் இருக்க சொல்லப்படுற அவங்க இன்னைக்கு எங்களுக்கு வட சென்னையில் பால் கனகராஜ் என்கின்ற எங்களுக்கு என்று குரல் கொடுக்க ஒரு வேட்பாளரை ஒரு தேர்வு செய்து வச்சிருக்காங்களே. அப்போ நாங்கள் அதை பார்ப்போமா இதை பார்ப்போமா? இங்க திராவிடம் கிடையாது சார். எங்களுக்கு என்று கிறிஸ்தவர்களுக்கு குரல் கொடுக்க போவது யார்? ஏன் இது வந்து திராவிடத்துக்கு தெரியாதா? நம்மளை தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்மளை ஆதரிக்கிறாங்களே, நம்ம தானே சிறுபான்மையினுடைய காவலர்கள், அவங்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் நம்ம தானே இருக்கணும்னு சொல்லுகின்ற தலைவர்மார்கள் ஏன் கிறிஸ்தவர்களை புறக்கணிக்கிறார்கள்?
தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பள்ளி, அந்த பள்ளியில ஒரு லாவண்யம் ஏதோ பேரு, அந்த பெண் அந்த விஷம் வச்சு அவங்க சித்தியோட இந்த கொடுமையை செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது உண்டு.
ம்
ஆனா அந்த ஒரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா பிஜேபி அதை பெரிய அளவுல கொண்டு போறாங்க. ஏன்னா அந்த பள்ளி அந்த பள்ளி வந்து பாரம்பரியமான பள்ளி, அது நூறு வருஷம் சொல்றாங்க பள்ளி. அந்த பள்ளியோட கட்டத்தை மாத்துறதுக்காக இதே பிஜேபியோட தலைவர் அண்ணாமலை ஒரு பெரிய சதி திட்டம் தீட்டி அங்க போயிட்டு ஒரு பெரிய பிரச்சனையே பண்றாங்க. விஜயசாந்தி எல்லாம் வராங்க, எதுக்கு அந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கு. ஆனா கடைசியில் பார்த்தா எப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு இந்து முன்னோடைய ஆள் அவரு பிளாக்மெயில் பண்ணி பேசுறாரு, இது மாதிரி பண்ணணும். இன்னொன்னு இன்னொருத்தர பேசுறாரு, என்னன்னு பேசுறாரு, நான் வந்து பெரிய அளவு பண்ண போறேன், இது பெரிய அளவு கொண்டு போயிட்டு நான் பிரச்சனை பண்றேன், இந்த பிரச்சனை இல்லாம இருந்தா நான் சொல்றதை நீ கேட்கணும். அதுக்கு அவர் என்னவோ சில கண்டிஷன் போடுறாரு, ஏன்னா பணம் கூட போடுறாரு, பணம் கூட வாங்கணும்னு போடுறாரு. அது வந்து ஆஹ் வந்துடுச்சு. எது அந்த அவங்க பேசின பதிவுகள் எல்லாமே வெளியில் வந்துடுச்சு. கடைசியில் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி தலைவரே முன்னின்ற இந்த பிஜேபியோட மாநில தலைவரே முன்னின்று இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணும்போது நீங்க எதுவுமே பண்ணல, எதுவுமே செய்யலன்னு. ஆனா அந்த பொண்ணு வந்து மதமாற்றத்துக்காக பண்ணாங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த பொண்ணு சாகும்னு சொல்லி இல்லைன்னு, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லுது. இவ்வளவு பிரச்சனை பண்ற ஆட்களுக்கு நீங்க எப்படி மனசு வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஒரு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு தான் நான் என்னோட கேள்வி.
இல்லை, நாங்கள் பார்க்கறது மத்தியில் ஆளுகின்ற பாரத பிரதமரை தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர மதத்தை எங்கள் கண்கள் மூடி இருக்கு. எங்கள் கண்கள் திறந்தது எங்களுக்கு ஒரு பாரத பிரதமர். நீங்கள் சொல்லுகிற திராவிட அரசு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற திராவிடத்தோடு இருக்கிற தொண்ணூத்தொம்பது பேர் சொல்லுகிறவர்கள் அவர் போய் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆக முடியுமா? தமிழகத்திலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது இதுலேயும் அவங்க முழுமையாக வெற்றி பெற்றாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார்கள்? இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வி, தஞ்சை மண் என்பது திராவிடத்துக்கு சொந்தமான மண். ஏன் அந்த தலைவருக்கு இது தெரியாதா? இது ஒரு அரசியல் பண்ண முடியாதா? ஏன் அவர் எந்த இடத்தில் யாருக்காக எப்போது எடுத்துட்டு போய் குரல் கொடுத்திருக்கிறார்? தொண்ணூத்தொன்பது சதவீதம் திராவிடத்தை தான் ஆதரிக்குது என்று முழுமையாக இருக்கும்போது அப்பேற்பட்ட திராவிட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஆனால் இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நீங்கள் கேட்குற மாதிரி எவ்விதத்திலும் முழுமையாக இருந்து நாங்கள் எதிரணியில் இருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசால இல்லை, மத்திய பிரதேச இல்லை, யூபியில் இல்லை, எங்கே நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கு.
ஒரிசாவில ஒரிசாவில ஒரு பாதிரியார வச்சு போயிட்டாங்க ஒரு குழந்தையோட.
ம் ம்
அந்த கொளுத்துனவர் வந்து பிற்காலத்துல எம்பி ஆகிறார், ஒரு அமைச்சர் ஆகிறார்.
ம் ம்
இந்த மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற அந்த கட்சி தப்பு பண்றவங்க எல்லாரும் பெரிய அளவு எந்த அளவுக்கு தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க பிஜேபி. அப்படியாப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறவங்க நீங்க ஆதரிக்கிறீங்க.
இல்லை, அந்த பாவிகளையும் ரட்சிக்கிறது தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிகள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு பிரதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்.
அந்த தவறுக்கு தண்டனை இப்போ மன்னிப்புன்றது ரெண்டாவது பட்சம் சார்.
சரி
இப்போ வந்து யார் யதார்த்தத்துல வந்து அந்த ஆள் வந்து ஒரு ஒரு மாதிரி, அது இந்த நாட்டு மாதிரி ஆஸ்திரேலியா அவர் வந்து ஒரு மதத்தை பரப்ப வந்தாரோ இல்ல வேற எதுக்கு வந்தாரோ ரெண்டாவது பட்சம்.
சரி
ஆனா அவர் அந்த ஏரியாவில் நல்ல நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு படிப்புக்காக.
ஐயா, நான் சொல்ற ஒரு சொல்றேன்.
ஆனா அப்படியாப்பட்ட ஒரு ஆளை உறுத்துனாங்க. ஆனா அதுக்கு பிரதிபலனா நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிறீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் இந்த மாதிரி விஷயத்துல ஆஸ்திரேலியால இருந்தோ யூகேல இருந்தோ அமெரிக்கால இருந்து எந்த வெள்ளைக்காரர் வந்தாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை தான் நான் பேச வருகிறேன் என்று விசுவாசம் சொல்லி வருகிற தைரியம் யார் இருக்கிறோ அவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும். வரவங்க எல்லாம் தன்னுடைய உல்லாச பறவை என்று இருக்கிற பயணத்துக்கு தான் வருகிறார்கள் தவிர ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார்கள். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்றேன், எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த இது நான்காம் தேதி ஜூன் நாலுக்கு அப்புறம் ஐந்துக்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நாங்கள் நின்று முழுமையாக வெளிச்சத்துக்கு வாங்க, இருட்டில் வராதீங்க. நீங்கள் இருட்டில் வந்து உதவி செய்யாதீங்க. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மாயாவதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பாரத பிரதமர் யார் இருக்கிறாரோ அவர்களிடம் நாங்கள் கொடுக்கிற கோரிக்கை எங்களுக்கு இதுதான். இப்போ வெளியிலேருந்து எல்லாம் சுற்றுலா தான் வராங்க சார். இன்னைக்கு இங்கிருந்து போகிறவங்க சுற்றுலா தான் போகிறாங்களே தவிர, இன்னைக்கு வந்து அதே பால் பால் தினகரன் அவர்களுக்கு நம்ம இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வந்து வேதத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி அவர் போல, அவர் திருப்ப அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்? அவர் ஒரு பயணத்துக்காக போனார். ஆனால் அங்கே மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மீட்டிங் பேசும் பொழுதுல நீங்கள் ஏன் அந்த அனுமதி சொல்லி வரமாட்டீங்க, அதனால தான் அவர் வந்து பண்ணப்பட்டார். உங்களுடைய ஊடகத்திலையும் எல்லா இடத்துலையும் வந்தது.
அதுக்கு சதி பண்ணதே வந்து தமிழ்நாடு பிஜேபி தான் பரவலா பேச்சே கிடையாது.
இல்லை சார், இல்லை இல்லை சார், பரவாயில்ல, இல்லை இல்லை, பரவல் பேச்சில் ஆதாரம் இருந்தால் காட்டுங்க பார்ப்போம்.
உண்மையான ஆதாரம் இருக்கு.
ரெண்டாவது பேசணும்னா வாய் இருக்கணும், ஆயிரம் பேசிடலாம்.
ஏன்னா சைபர்
மணிப்பூர் மணிப்பூர் கலவரத்துல மணிப்பூர் இப்ப வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இஸ்லாமியர்கள்லாம் வந்து இதுவாக கிடையாது, சிறுபான்மை கிடையாது.
ஐயா நான் வந்து இல்லை இல்லை ஐயா ஒரு நிமிஷம்.
மணிப்பூர் கலவரம் மணிப்பூர் கலவரத்துல பாதிக்க அத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கிறிஸ்துவர்கள் அவங்க.
மணிப்பூர்ல இஸ்லாமியர்கள் மட்டும் பாதிக்கப்பட்டாங்க, கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கிறிஸ்தவர்கள் அமைப்பு தமிழ்நாட்டுல வந்து நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்காங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்கிறேன்னா, அத்தனை நாள் கழிச்சுதான் பாரத பிரதமர் மோடி வந்து குரல் கொடுத்தாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன் முன்னாடியே ஏன் அவர் சொல்லல? நூத்தி எட்டு நாட்களுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு, இணையதளம் மூலமா சமூக வலைதளம் மூலமா வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் முடி வாய் விட்டு இருந்த பாரத பிரதமர் ரொம்ப நாள் கழிச்சு தான் குரலே கொடுத்தாரு. இது வந்து பிரச்சனை பெருசுப்படுத்தாதீங்க, இது வந்து பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாரு. ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் பேசல?
இல்லை, நாங்கள் அதை வந்து நியாயப்படுத்தி கேட்கல. நடந்தது நடந்தவை தான். அதில் வந்து வருவார்கள்.
அதே மாதிரி வடகிழக்கு மாகாணங்கள்ல
இல்லை, நீங்கள் கேளுங்க சார், நீங்கள் கேளுங்க.
இல்ல இது சொல்லிடுங்க.
இப்போ அது வந்து அவருக்கு வந்து வேதனை முதல் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். இது எனக்கு அங்கே இருந்தது எல்லாமே என்னுடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தான். சிறுபான்மை என்றெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. அது வலைதளத்தில் வரும்போது வேதனையாக இருக்கு. இதை பார்க்கும்போது இதையே ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னு தான் எங்களுடைய இதை சொன்னோம். இது இப்போ இது போட்டபோது என் தங்கச்சியாக இருந்தாலும் என் அக்காவாக இருந்தாலும் என் அம்மா இருந்தாலும் இதே தான், இதை பண்ணாதீங்கன்ட்டு. ஆனால் பிரதமர் ஒரு இடத்துல பொறுப்பில் இருக்கிறார். அவர் எந்த சூழலில் இருந்திருக்கிறார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஆனால் எங்களுடைய கடிதத்தை யாருக்கு நாங்கள் அனுப்பணும்? முதல்வருக்கு அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கு எங்களோட இருக்கிற ஜான் பர்லா மினிஸ்டர் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், வெளித்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறோம். எல்லா இதுவும் கேட்கும்போது நாங்கள் உரிய நேரத்துக்கு அங்கே வரணும்னா ஆறு மாதத்துக்கு அங்கே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. கலவரம் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுதா சார்? அங்கே இருக்கிற அமைச்சருடைய உதவியாளருடைய தலையை துண்டிக்கப்பட்டது. அவர் பிஜேபி தான், அவர் பிஜேபி தான். அமைச்சருடைய துணைவியாளர் உதவியாளராக இருக்கிறவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. எல்லா இதுவும் பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற ஊழியர்கள் இவ்வளோ ஆதங்கம் இருக்குது, எங்களுக்கு ஆதங்கம் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஊழியர்கள் அதை ஊதியமாக வைத்து மணிப்பர்சை நிரப்புறதுக்கு தான் அந்த மணிப்பூர் பிரச்சனையை கையில் எடுத்தாங்களே தவிர யாருமே தைரியமாக எடுத்து பாரத பிரதமரை முற்றுகையிட்டு பேசணும்னு சொல்லி ஒருத்தருக்கும் துணிவில்லை. இப்போ நீங்கள் சொல்றீங்களே தன்னிச்சையா சுயநலம் சுயநலம், எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு மேலே ஆயிரம் பேர் இருக்கிறான், ஒருத்தனு கூட எந்திரிக்க மாட்டேன்றான், உட்கார்ந்து இருட்டில் இருக்கிறான், எந்த நேரத்தில் எவன் என்ன ஆகுன்ற பிரச்சனை இருக்கிறான். நான் பயந்து கொள்வதற்கு வரவில்லை. தவறாக இருந்தாலும் எழுந்து பேச துணிந்தவனாக இருக்கிறோம்.
வடகிழக்கு மாகாணங்கள்ல முழு பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் தான். எல்லா மாவட்டங்கள் இது அருணாச்சலம் அருணாச்சலமும் அசாமும் மற்ற இடங்கள்லாம் கிறிஸ்தவர்கள் தான் இருக்கும்.
மிசோரம், நாகாலாந்து எல்லாம் இருக்கு.
நாகாலாந்து கூட இந்துக்கள் கம்மி தான், கிறிஸ்தவர்கள் அதிகம்.
கிறிஸ்தவர் தான் சொல்லுங்க.
இப்படி இருக்கும்போது அந்த அந்த மா மாநிலங்கள்ல ஒரு தொகுதியில் கூட பிஜேபி போட்டி இல்லை.
ம்
ஆனா ஏன் போட்டி இல்லைன்னா அங்க பாதுகாப்பு அவங்களுக்கு இல்லை. யாருக்கு?
யார் போட்டி இல்லை?
இவங்க பிஜேபி வந்து அந்த மாநில வடகிழக்கு மாகாணங்கள்ல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற மாநில மாநிலங்கள்ல பிஜேபி ஒண்ணு கூட போட்டி இல்லை.
ம்
ஆனா பண்ண விஷயங்கள்லாம் அநியாயம் பண்ணதெல்லாம் வந்து அவங்க தான். ஆனா போட்டி இல்லை.
சரி, இன்னைக்கு
ரெண்டாவது அங்க பாதுகாப்பு பாதுகாப்பான ஒரு விஷயம் அங்க இல்லாதனால அந்த ஒரு பிரச்சனை. இங்க நீங்க பாதுகாப்போட இருக்கிறீங்க. எதனால? திராவிட கட்சிகளாலையும் தென் தென்னிந்தியாவிலையும் வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. ஆனா வடநாட்டுல அப்படி கிடையாது. இந்த பாதுகாப்பான சூழ்நிலையில இருந்து கொண்டுதான் நீங்க இப்படி பேசுறீங்களா?
நாகாலாந்தில் ஆட்சி யார்?
யார் ஆட்சி நடத்துறது? நாகாலாந்தில் முதல்வர் யார் சார்?
சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்க, இவ்வளோ அழகாக கேட்குறீங்களா சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது உங்களுக்கு கேட்கிறேன்.
இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை நான் இல்லை நான் கேட்குறதுனால நீங்கள் பிஜேபி அங்கே நிற்கலன்னு சொல்கிறீங்க.
ஆட்சி பண்றது சார், நீங்க சொல்லுங்க.
அங்கே இப்போ அங்கே ஆட்சி ஆடுறது யாரு?
இப்ப கிடையாது, சொல்லுங்க.
நீங்கள் சொல்லு சார். காங்கிரஸ் கிடையாது, பிஜேபி தான் ஆட்சி.
காங்கிரஸ் எல்லாம் கிடையாது, காங்கிரஸ் கிடையாது. ஆமா,
புரியுதா? பிஜேபி தான் அங்கே ஆட்சி. நாகாலாந்து ஒன்று கூட்டணி கட்சி கொடுத்துருப்பாங்க, கூட்டணி தர்மத்தை கொடுத்துருக்கலாம்.
இல்ல, இந்த வாட்டி இந்த வாட்டி வந்து மாநில கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எதுவுமே நிக்கல.
அது இருக்கலாம் சார், அது அவங்களுடைய சார். அது வந்து கட்சிகள். இது நான் கட்சிகளை பற்றி பேச நம்ம வரல. கிறிஸ்தவர்
பாதுகாப்பு நான் கேட்டதுன்னா பாதுகாப்பு சூழல் இருக்கிற மக்களுடைய எண்ணங்கள் தான் கேட்டேன்.
சார், ஒரே ஒரு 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 நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். பாதுகாப்புன்னு தமிழ்நாடை குறித்து நான் பேசலை, ஒட்டுமொத்த இந்தியா குறித்து. இன்னைக்கு நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள். எங்களை போய் ஐயா நீங்கள் நாளைக்கே நீங்கள் ஜெருசலம் போய் குடியேறுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு குடியுரிமை வந்து ஜெருசலத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. யூதர்கள் நீ போடான்னு வெளியே அனுப்புவான். இந்தியாவில் முழு சுதந்திரத்தோட எந்த ஒரு கொத்தமை அடிமை இல்லாமல் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சிறிய இதை எடுத்து அரசியலுடைய இதை எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டு அது பண்ணிச்சு அது பண்ணிச்சு பேசுறதில்ல. எங்களுக்கு தெரியும், நான் முழுமையாக சுதந்திரமா இருக்கிறேன். இன்னைக்கு இந்தியன் இந்தியன் என்கின்ற உணர்வோடு இருக்கிறேன், தமிழன் என்கிற பற்றோடு இருக்கிறேன், திராவிடம் என்கின்ற வலிமையோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இது இருந்த தமிழக முதல்வருக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், பாராளுமன்றத்தை பேச வேண்டும். ஏன் கொஸ்டின் வரல? ஏன் நினப்பு வரல? அவனுக்கு அடிமை தானே, அவனுக்கு கொத்தடிமை தானே, கண்ணை மூடி ஓட்டு போடுவானுங்களே, நம்மளை தானே ஆதரிக்கணுன்ற அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் துணிச்சலாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் பத்திரிகையாளர் சந்தித்தோம். நாங்கள் கண்களை மூடி ஓட்டு போட்டது போதும், எங்கள் கண்களை திறந்து விட்டோம் சொல்றோம்.
இப்போ திராவிட கட்சியோட வேட்பாளர்லாம் போகும்போது மக்கள் வந்து தெரிவிச்சு கேள்வி கேட்கிறாங்க. எல்லா இடத்துலயும் பெரும்பாலும் அதான் நடக்குது.
சரி
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஐயா, அந்த அரசியலுக்குள்ள நாங்கள் வரல. நாங்கள் அரசியல் சாராது.
ஒரு ஆதரவு மட்டும்
நாங்கள் வந்து எந்த இடத்துக்கும் போய் என் தாமரைக்கு ஓட்டு கொடுன்னு சொல்லி கைகளை ஏந்த இதுவரை இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம், அந்த தொகுதிக்கும் ஜெபிக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார். யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம். மூலையில் போய் உட்கார மாட்டோம், மற்றவன மாதிரி ரூம்ல உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா சார்? அஞ்சு வருஷம் காத்திருக்கலான்னு காத்திருக்க மாட்டோம். அடுத்த நொடியே நான் டெல்லியில இருக்கிறேன். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் எண்ணும் போது நான் டெல்லியில இருக்கிறேன்.
ஆறாம் தேதி சொல்லிடலாம் சார்.
ஜூன் நான்காம் தேதி அங்கே இருக்கிறேன்.
நேற்று ஃபர்ஸ்ட் பண்ணுங்க.
புரியுதா சார்? அங்கே நிற்கிறேன். யாராக பிரதமர் என்று தேர்வு வருகிறதோ அவரை சந்திக்க முதல் வாழ்த்தாக என்னுடையதாக இருக்கும். அனைத்து கிறிஸ்தவனின் சார்பாகவும் இந்தியன் என்கின்ற உணர்வோடும் தமிழன் என்கின்ற பண்பாடோடு நான் போக ரெடியாக இருக்கேன்.
மோடிக்கான ஆதரவு கொடுக்குறீங்க.
இப்ப ராகுல் காந்தி எப்படி பாருங்க, ஒரு தேசிய கட்சி.
ஐயா, நான் வந்து சொல்கிறேனே, தேசிய கட்சிகள் என்பது இப்பொழுது நாங்கள் கடந்த பார்வை ஐந்து ஆண்டுகளாக அவங்களோட பழகிட்டு இருக்கோம். இன்று மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களோடு தான் எங்கள் கரம் இருக்கும் என்று சொல்றோம். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, புரியுதுங்களா? நல்லா கேளுங்க. மக்கள் தான். இப்போ நான் இப்போ நம்ம சொல்லிட்டோன்ற சொல்லி நம்ம தீர்க்க தரிசனம் என்று சொல்லி இந்த இடத்துல இது நடக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்லலை. அவருடைய பார்வை பேசுகிற அளவு எங்களுக்கு அரசியல் கிடையாது. இப்போ நாங்கள் பேசிக்கொண்டு இருப்பது அரசியல் கிடையாது. எங்களுக்குள்ள ஆதங்கள் இருக்கு. இப்போ அவரை சந்திக்கும் போது அவர் எப்படி எங்களோட அணுகுமுறைத்தார், நாங்கள் என்ன பதில் கொடுத்தார்ன்றது தான் எங்களுடைய இது. அவர் உறுதி தான் கொடுக்குறாரு. உறுதி கொடுன்னா எழுதி கொடுன்னு சொல்ல முடியாது. Will the சப்போர்ட்னா இந்த ஃபுல் சப்போர்ட். இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கு எவ்வித இடத்துல இருக்காது. இப்போ ஐயா சொல்ற மாதிரி அதிகாரப்பூர்வம் ஆதாரமாக இருந்தால் எழுத்து மூலியமாக அது எல்லாத்தையும் செயல்படுத்த ரெடியாக இருக்கிறோம். இதை தான் பாரத பிரதமர் எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரே தவிர நீங்கள் எப்படி காப்ப, ஏன்னா இருக்கிறது கேப் முடிஞ்சு போனால் ஒன்றரை நிமிஷம் தான், ஒன்றரை நிமிஷத்தில் பேசப்பட்ட வார்த்தை. இன்னும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த பிரதமர் இல்லை, நம்ம தமிழகத்துக்கு பட்டா பதினெட்டாவது ஒரு பிரதமர் வரதான் போறார். அந்த பிரதமரோடு அமர்ந்து இந்திய தேசத்தை குறித்து நாங்கள் பேச தயாராக இருக்கோம். எனக்கு அதிகமாக இருக்கிறது நார்த்து தான் சார். நார்த்தில் இருக்கிறவங்க எல்லாமே இங்கே இருக்க சவுத்துலேருந்து போனவங்க தான் அங்கே நார்த்தில் இருக்காங்க. அங்கே ப்ரேயர் பண்ணி அவங்கள இருக்க வச்சு இன்னைக்கு சிறையில் இருக்கிற வரை இருந்தவங்க எல்லாம் அவங்க தான். தென் மாவட்டங்களில் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு உள்ளவர்கள் எல்லாம் தான் அங்கே இருக்கிறாங்க. அங்கே போய் இருந்து உருவாக்கப்பட்டு இதை தான் வந்து மத மாற்ற சட்டம் அது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. பதினோரு மாநிலத்தில் இருக்குது மத மாற்று சட்டம். அந்த மத மாற்று சட்டத்தையும் மீறி இன்னைக்கு இருந்து கொண்டு இருந்து சிறையில் வாடிக்கொண்டு இருக்கிறவர்கள் அவருடைய சூழல். இன்னைக்கு நாங்கள் எடுத்துட்டு போய் இதுவரை முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் விடுதலை விடுதலை இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்துன்னு போய்கிற அனுப்புவர்கள், அவர்களை விசாரிக்கிறவர்கள் யாரும் கிடையாது. ஒரு கிறிஸ்தவ சாப்பிடணும் அவங்களை அனுப்புது அனுப்புறவங்க அவங்க விசாரிக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்புக்கான கருதி பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவைகள்ன்றதை பூர்த்தி செய்யணும். அது எதுவுமே பண்ண பண்ண உடனே உடனே நம்ம அரசாங்கத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்களுக்கு முன்பாகவே ஐயா இந்த இடத்தில் இந்த மாநிலத்தில் இத்தனை பேர் சுவிசேஷத்தை சொல்ல புறப்பட்டு போறாங்க அப்படின்னு நீங்க அங்கே கொடுத்த ஐயா இல்லை இல்லை இது தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கே போகாதீங்கன்னா நம்ம அங்கே போகக்கூடாது. இல்லை நான் தடை செய்யப்பட்டதுல வீம்புக்கு நான் போவேன்ற மாதிரி தான் பிரச்சனை வருது. அந்த இடத்துல அன்பாக பேசி நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம் என்று முறையான அனுமதி பெறாம போகிற இடத்துல தான் பிரச்சனை வருகிறது. எங்கள் பேராயத்தில் பிரச்சனை வராததுக்கு காரணம், நேற்று கூட ஒரு கிராமத்துக்கு போயிருந்தார், வேடந்தாங்கல் இருக்கு. போகும்போது ஒருத்தர் சொல்லிட்டு போறார், ஐயா அந்த இடத்துக்கு போறேன், இந்த இடத்துக்கு ஊழிய போகிறோம், இது பிரச்சனை இல்லாத இடம், சகலமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் தஞ்சாவூரை பொறுத்தவரை இன்னொரு பெரிய கொத்தடிமை ஒன்று நடந்துட்டு இருக்கு. அங்கே ஆர்சி என்கின்ற ஒரு ஸ்தாபனம் இருக்கு. அங்கே இருந்து நீ கிறிஸ்தவன் ஒரு ஜெப கூட்டத்துக்கு நீ போனாவே அவனை தள்ளி வை என்று ஊர்ல ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஐயாவுக்கு தெரியல, ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட குடும்பங்கள் அதிகம். இந்த வாட்டி எந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தாலும் கிறிஸ்தவ தலை நிமிர்ந்து என்னுடைய தலைமையில் முதலாளாக நின்று டெல்டா மாவட்டத்தில் உள்ள இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இதை வந்து நம்ம யாரும் இல்லை, முதல்வருக்கு முறையானது தெரியாமல் இருந்தால் முதல்வருக்கு கடிதத்தை கொடுப்போம். சிறுபான்மை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அவரை வச்சுட்டு தான் இந்த நிகழ்வை நான் செய்வேன் என்று பேட்டியை கொடுத்தது.
Okay sir.
சரி
Okay
Okay sir.
Sir, ரொம்ப நன்றி சார்.
sir, thank you.
என் பேர் ஜெய்சிங்.
Sir, உங்க லாஸ்ட் கொஸ்டின், உங்க பேராயத்தினுடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன சொல்லுங்க.
ஆ உங்களுக்கு
ஐயா, எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமோன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறாரோ அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்று சொல்றோம். என்னுடைய பேர் கே ஜெய்சிங்.
Okay sir.
நன்றி நன்றி நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.